அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல தை அமாவாசைக்கு உண்டான உப்பு பரிகாரத்தை இப்போ நாம பார்க்க போறோம். இந்த தை அமாவாசை சொல்லும்போது நமக்கு உத்தராயண புண்ணிய காலத்தில் வருகின்ற காலம் இது. அதனால தான் இதை உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு உத்தராயண புண்ணிய காலத்துல அந்த ஒரு மாசத்துல முதல் மாசத்துல, அதாவது இந்த உத்தராயண புண்ணிய காலம் 6 மாதங்கள் இருக்கும். அதுல முதல் மாதம் தை மாதம், ரொம்பவே விசேஷமான மாதம். அதிலேயும் ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை வரும்போது சிறப்பு, ஞாயிற்றுக்கிழமை வரும்போது திருஷ்டிகளை போக்கிக் கொள்வதற்கு சிறப்பு. பித்ருக்களை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது இந்த தை அமாவாசை என்று. அந்த விதத்துல நாம இந்த அமாவாசை உப்பு பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்க பழசா மூட்டை கட்டி வச்சிருப்பீங்க நிலைவாசல்ல, அதை எடுப்பதற்கு குறிப்பிட்ட நேரம் என்பது கிடையாது. அமாவாசை என்று காலையில குளிச்சு கிடிச்சு முடிச்சுட்டு நீங்க அந்த மூட்டையை எடுத்து அதில் இருக்கக்கூடிய உப்பை நீங்கள் நல்லா கரைச்சி தான் அதை கொட்டணும். உப்போடையே வெளியில கொட்டக்கூடாது. ஷிங்கில் நீங்கள் கொட்டலாம். தண்ணீர் விட்டு நல்லா அந்த உப்பு கரைந்த பிறகு கொட்டிடுங்க. அந்த காசு இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் தண்ணீர் விட்டு அலம்பினா போதுமானது. அலம்பலை அப்படின்னாலும் பரவாயில்லை, எடுத்துக்கோங்க. ஒரு கிளாத் ஷைனிங்காக இருக்கக்கூடிய மஞ்சள் கலர், மஞ்சள் நிற துணி, மஞ்சள் வண்ண துணியை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு வச்சுடுங்க. அதில் 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் வையுங்க. வச்சுட்டு தங்கம் அதில் வையுங்க. தங்கம் வைப்பதின் மூலமாக தங்கம் ஆகர்ஷணமாகும். தங்கம் இருக்கக்கூடிய விலைக்கு பெருசு பெருசாலாம் நம்மளால் வைக்க முடியாது. ஏதாவது பீஸ் சின்னதாக உடைஞ்சு போன பீஸு, மூக்குத்தியே கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே வருது இப்போ இருக்கக்கூடிய காலத்தில். அதனால் நீங்கள் சின்னதாக ஏதாவது அந்த உடைந்த பகுதிகள் இருந்தது அப்படின்னா உங்ககிட்ட நீங்கள் அதை வையுங்க. வச்சுட்டு நல்லா ஒரு முடிச்சு போட்டு பூஜை அறையில் வச்சு சுவாமிகிட்ட நல்லா வேண்டிட்டு நிலைவாசல்ல வெளிப்பகுதியில் கட்டுங்க. இந்த வேண்டுவதின் மூலமாக நம்மளுடைய கோரிக்கைகளை மறுபடியும் மறுபடியும் சுவாமி கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணும்போது அந்த கோரிக்கைகளுக்கு பலம் என்பது பெருகும். அதனால அது நிறைவேறும். அதனாலதான் நம்ம எதை வேண்டினாலும் அதை நல்லபடியாக வேண்டணும் அப்படின்ற ஒரு முறையும் கூட நமக்கு இருக்கு. சரியான விதத்துல நம்ம வேண்டும் போதுதான் அது சரியாக நம்மிடத்திற்கு வந்து சேரும். நாம அதை விட்டுட்டு நமக்கு எப்படி வேண்டுவது அப்படின்னு தெரியாம வேண்டிட்டோம் அப்படின்னா அது நாம் எப்படி வேண்டினோமோ அது அப்படித்தான் நமக்கு வரும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அதனால வேண்டுவது அப்படின்ற ஒரு முறையும் இருக்கு. அந்த முறை பிரகாரம் தான் நாம வந்து வேண்டணும். என்ன முறை அப்படின்னு கேட்டால், நாம் சொல்லும்போது சுவாமி கிட்ட எல்லாமே பாசிட்டிவாக சொல்லணும். எனக்கு வந்து பணம் வேணும், என்னுடைய கடன்கள் அடையணும், இப்படிலாம் நாம் வேண்டலாம். ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா எப்படி செய்வாங்கன்னா, எனக்கு எதுவுமே இல்லை, என்கிட்ட இப்படி இல்லை அப்படின்னு அந்த வார்த்தைகளை வந்து அவங்க பயன்படுத்துகின்ற அந்த விதம் இருக்கு இல்லையா, அது வந்து தவறானதாக இருந்தால் நாம் எதை தருகின்றோமோ அதுதான் திருப்பி வரும். அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, இயற்கை கிட்ட நம்ம எது கொடுக்குறோமோ அதுதானே நமக்கு திரும்ப வரும். கடவுளும் இயற்கையும் ஒன்றுதான். அதனால நம்ம வேண்டும் போது சரிவர வேண்டணும். அந்த மாதிரி வேண்டி நிலைவாசல வெளிப்பகுதியில கட்டுங்க. இதுதான் முறை. ஒருவேளை வெளிப்பகுதியில கட்ட முடியல அப்படின்னாலும் உள்பகுதியில கட்டலாம், அல்லது ஜன்னல்கள் இருந்தாலும் கட்டலாம். தங்கம் வைப்பதின் மூலமாக தங்கம் ஆகர்ஷணமாகும். தங்க நகைகள் பேங்க்ல இருந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டிற்கு வரும். இந்த பணம் வந்து இந்த உப்புல வைப்பதினால அந்த பணத்திற்கு ருணம் என்பது ஏற்பட்டு நமக்கு வரும். ஏதோ ஒரு விதத்தில் வரும். ஏதோ ஒரு விதம்னா பக்கத்துல அக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுப்பாங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எப்படி நடக்கும் அப்படின்னா, நமக்கு ஏதாவது நிலுவையில பணம் இருக்கு, வர வேண்டியது இருக்கு அப்படின்னா அது வரும். சம்பள உயர்வு வந்து கிடைக்காம இருக்கு இத்தனை நாட்கள் அப்படின்னா அது கிடைக்கும். வேலை இல்லாம இருக்கு அப்படின்னா வேலை கிடைக்கும். செய்கின்ற வேலையில ஊதிய உயர்வு கிடைக்கும். இப்படித்தான் பணம் வந்து வருமே தவிர பணம் ஏனோ தானோ அப்படின்னு வந்து யார்கிட்டையும் வராது. கர்மா is equal to பணம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா கர்மாவை பொறுத்து தான் நம்ம கிட்ட பணம் இருப்பது. ஏன்னா பணம் ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா அவங்களால வந்து ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனா அந்த கர்மா வந்து அது பண்ணாதே. கர்மா அப்படின்னா அதுவா நம்ம கிட்ட வர்றதில்லை, நாம பண்ணினது தான் நம்முடைய கர்மா. இந்த ஜென்மத்துல பண்ணியிருக்கலாம் அல்லது போன ஜென்மத்துல பண்ணியிருக்கலாம். அதனால இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், இதை வந்து இதுக்குள்ள கொண்டு வர வேண்டாம். அதனால எதுவாக இருந்தாலும் நம்முடைய முயற்சி வேணும். அந்த முயற்சி தான் இந்த பரிகாரங்கள். அவ்வளவுதான் ஷார்ட்டா. இப்போ வந்து நீங்க முடிச்செல்லாம் தயார் பண்ணிட்டீங்க, கட்டிட்டீங்க. எந்த நேரத்துல கட்டலாம் அப்படின்னு பார்த்தா இதற்கு வந்து எல்லா நேரத்திலையும் நம்ம கட்டலாம். ஆனா குறிப்பிட்ட நேரத்தை பார்த்து நாம கட்டும்போது அது நமக்கு நல்ல ஒரு பலனை வந்து தரக்கூடியதாக இருக்கும். நாளைய தினம் நீங்க கட்டுகின்ற அந்த நேரம் வந்து சரியாக அதாவது சரியாக 7:30 மணியிலிருந்து 8:30 மணி, அதாவது காலையில 7:30 to 8:30, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 7:30 to 8:30 இது ஒரு நேரம் காலையில. அடுத்து மதியம் 11லேருந்து 12 மணி, இது வந்து மதிய நேரத்தில். அப்புறம் மாலையில் 6 to 7, 6லேருந்து 7. மறுபடியும் சொல்கிறேன், காலையில் 7:30லேருந்து 8:30, 7 to 7:30.
7:30லேருந்து 8:30, 7 கிடையாது, 7:30 மணியிலிருந்து 8:30 மணி வரை, 7:30 to 8:30, இது ஒரு நேரம். அடுத்து 11 to 12, 11லிருந்து 12 வரை. அடுத்து 6லிருந்து 7 மாலை. இன்னொரு முறையும் சொல்கிறேன், கன்ஃபியூஸாக இருக்கும் உங்களுக்கு. காலையில் நீங்கள் கட்ட வேண்டிய நேரம் 7:30 மணியிலிருந்து 8:30 மணி, மதியம் 11லிருந்து 12, மாலை 6லிருந்து 7. இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் கட்டும்போது நிச்சயமாக கடன்கள் என்பது அடைந்தே தீரும். மற்றபடி உங்களுக்கு வந்து இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் பற்றி நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு இதை பற்றியான எல்லா தகவல்களும் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம், எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதனால் பணம் வையுங்க, கொஞ்சம் தங்கம் வச்சு கட்டுங்க. பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து மிளகு, இதெல்லாம் கூட வச்சு கட்டலாம், உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு வந்து பொறுமை இருந்தது அப்படின்னா எல்லாத்தையும் வச்சு கூட கட்டுங்க, தவறு ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும்னா எல்லாத்தையும் வைக்கக்கூடாது, குறிப்பிட்டு நாம் சொன்னது இது வரைக்கும் நாம் வைக்கலாம். பச்சை கற்பூரம் வைக்கலாம், மிளகு வைக்கலாம், காசு வைக்கலாம், வெள்ளி வைக்கலாம். இந்த மாதிரியான பொருட்களை வச்சு கட்டும்போது அந்த பொருட்கள் நமக்கு ஆகர்ஷணம் ஆகும். இப்போ மிளகு வச்சு கட்டும்போது திருஷ்டிகள் என்பது நீங்கும். பச்சை கற்பூரம் பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் வச்சு கட்டும்போது பணம் நமக்கு வரும். நகை வச்சு கட்டும்போது நகை வரும். இப்படி குறிப்பிட்ட சில பொருட்கள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதை மட்டும்தான் நம்ம வச்சு கட்டணும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வந்து கடன்கள் வந்து எல்லா விதமான கடன்களும் அடையும். இந்த மாதிரி அரிய தகவல்களை வந்து நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷார்ட் ரூபத்தில் நிறைய வீடியோக்கள் வந்து உங்களுக்காக சின்ன சின்ன பரிகாரங்கள் வந்து ஷார்ட் ரூபத்தில் கொடுத்துட்ருக்குறேன். அதனால் அந்த ஷார்ட்டையும் வந்து நீங்கள் பாருங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவாச்சரணம்.